வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் இரண்டாவது அதிகாரமான வான் சிறப்பு, அதில் ஒன்பதாவது குறளான தானம் தவம் இரண்டும் என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல்ல தானம் என்றால் தானம் செய்வதும், தவம் என்றால் தவம் செய்வதும், இரண்டும் என்றால் தானம் தவம் ஆகிய இரண்டும், தங்கா என்றால் தங்காது அல்லது நடைபெறாது. எங்கே என்ற கேள்விக்கு அடுத்து நம்ம பார்க்கலாம். வியனுலகம் என்றால் அகன்ற இவ்வுலகத்தில். அடுத்து எப்போது என்ற கேள்விக்கு வானம் அதாவது மழையானது, வழங்காது என்றால் பெய்யாது, எனின் என்பது என்றால் என்று பொருள்படும். அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். மழை பெய்யாவிட்டால் அகன்ற இவ்வுலகில் தானம் செய்வதும் தவம் செய்வதும் ஆகிய இரண்டு அறங்களும் நடைபெறாது என்பது இப்பாடலின் பொருள். இப்போ தானம் தவம் இவற்றுக்கும் மழைக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மனிதர்களின் உணவு வளமைக்கு மழையே ஆதாரம். மழை இல்லையேல் உலகில் உணவு இல்லை. உணவு இல்லையேல் பிறருக்கு வழங்கும் பண்பும் இல்லாமல் போய்விடும், அதாவது தானம். அடுத்து பொதுவாக தவம் என்றால் ஏதோ ஒன்றை தீர்க்கமாக வேண்டி அதனை அடைய இறைவனிடமோ அல்லது இந்த பிரபஞ்சத்திடமோ தியானம் செய்வது தவம். உயிர் வாழ முதன்மையாக தேவைப்படுவது உணவு. அந்த உணவே இல்லாத போது தவம் சாத்தியப்படாது. ஆகவே மழை இல்லையேல் தானம் தவம் ஆகிய இரண்டு அறங்களும் நடைபெறாது. தான் தவம் இரண்டும்
தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின்.
தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின்.